வணக்கம். பஹ்ரைனுக்கு அப்புறம் எங்கே வெளிநாட்டில் ஈவெண்ட் பண்ணலான்னு என் டீமோட பேசிகிட்டு இருந்தேன். என் டீம் வந்து சொன்னாங்க, போகிறோம் கொஞ்சம் கல்ஃபுக்கு பிரேக் கொடுப்போம், ஈஸ்ட் ஏஷியா பக்கம் திரும்புவோம்னு. சிங்கப்பூரில் ஈவெண்ட் பண்ணி ஆல்மோஸ்ட் 1.5 வருஷம் ஆயிடுச்சுன்னாங்க. ஸோ சிங்கப்பூரில் ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணோம். ஸோ லாஸ்ட் வீக் ஆஃப் ஆகஸ்டில் சிங்கப்பூரில் ஈவெண்ட் பண்ணுறதுன்னு டிசைட் பண்ணியிருக்கோம். சிங்கப்பூரில் என்னை சந்திக்கணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர், இமெயில் ஐடியில் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் வந்து உங்களை இதர் வாட்ஸ்அப் இல்லாட்டா இமெயில் மூலமாக கனெக்ட் பண்ணுவாங்க. உங்களை சீக்கிரம் சிங்கப்பூரில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இதுவும் நான் போகிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ரெக்கார்ட் பண்ணுறது. ஏன்னா இன்றைக்கி நான் திரும்பி வந்திருப்பேன், பட் இது கார்த்தால 6 மணிக்கு வரணும். அதனால் இதை முன்னாடியே ரெக்கார்ட் பண்ணேன். அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா 3 நாளும் ஒரே டிஷர்ட் போட்டு நான் ரெக்கார்ட் பண்ணியிருப்பேன். நேற்று மங்கர், ராகுல் அண்ட் சோரோஸோட மென்டல் டஃப்னஸ் பற்றி பேசினேன். இன்றைக்கி மங்கரோட இன்வெஸ்ட்மெண்ட் பிரின்சிபல்ஸ் பற்றி பேசலான்னு நினச்சேன். இது வந்து பிஸ்னஸ்ங்கிறது ஒரு எக்கனாமிக்ஸ் மாதிரி. The more you specialise, the better you become. அதனால் ஃபோக்கஸ் ஒரு highly skilled in one particular டொமைனில் இருந்தீங்கன்னா அது வந்து will lead to superior performance. இப்போ நீங்கள் கோகோ கோலா எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒன்றுமே கிடையாது. ஒரு சிரப்பு, சுகர் சிரப்பு, ரொம்ப ஹெவி சுகர் சிரப்பு, சோடா கலந்து கலந்து உங்களுக்கு தரோம். அவ்வளோதான். அது ஒரு சுகர் சிரப்பு, ஒரு சோடா. வீட்டில் நீங்களே பண்ணிடலாம். பாரிஸில் இருக்க கார்னரில் போய் சாமான்லாம் வாங்கின்னு வந்து வீட்டிலேயே சோடா மேக்கர் வச்சு நீங்களும் பண்ணிடலாம். பட் இது என்னென்னா அந்த டேஸ்ட்டு பல பேருக்கு பிடிச்சி போயிடுச்சு. அதோட பியூட்டி என்னென்னா அதோட மார்க்கெட்டிங். சாண்டா கிளாஸை ரெட் கலரில் இன்றைக்கி உங்களுக்கு தெரியும்னா அது கோகோட அட்வர்டைஸ்மெண்ட் கேம்பெயினில் பல வருஷத்துக்கு முன்னாடி யூஸ் பண்ணதுனால அந்த கோகோ கோலாவில் ரெட்டு கலர். இப்போ கோகோ கோலாவுக்கு சுகர் பெரிய ப்ராப்ளம்மு, ஒரு சுகர் எபிடமிக் வருது, டயபெட்டிஸ் எபிடமிக் வருதுன்னா diet Coke, 0 calorie Coke அப்படிங்கிறத இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டோம். இதே மாதிரி தான் இந்த ரிக்லீஸ் சூயிங்கம். நீங்கள் ஆக்சுவலி வந்து பிளைண்ட் டெஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா எது கோக் எது பெப்சின்னு யாருக்குமே தெரியாது. அதே மாதிரி தான் இந்த ரிக்லி சூயிங்கம்மும். நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா மில்க் பிஸ்கெட் இருக்கும், பார்லே மில்க் பிக்கீஸ். கவாஸ்கருக்கு அது ரொம்ப பிடிக்கும். அதை பார்த்து இப்போ பிரிட்டானியாவும் காப்பி அடிச்சிட்டான். பட் இப்போ சன்ஃபீஸ்ட்டும் காப்பி அடிச்சிட்டாங்க. இதில் என்ன பெரிய டிஃப்ரென்ஸ்னால் யாருக்கு பெட்டர் டிஸ்ட்ரிபியூஷன் இருக்குன்னு. ஸோ ஒரு சக்ஸஸ்ஃபுல் பிஸ்னஸுக்கு உங்களுக்கு வந்து ஒரு நல்ல எக்கனாமிக் பிஸ்னஸ் மாடல் நல்லா தெரிஞ்சிருக்கணும். ஐடிசியோட பிஸ்னஸ் மாடல் என்னென்னா டிஸ்ட்ரிபியூஷன். அவன்கிட்ட இருக்கிற டிஸ்ட்ரிபியூஷன் வேறு யார்கிட்டையுமே கிடையாது. சிகரெட்டை ஒரு ஒரு பொட்டி கடையில் கொண்டு போய் வச்சு ஒரு சிகரெட்டாக விற்கிற அளவு கொண்டு போய் வச்சிட்டான். அதுதான் அவனோட ஸ்கில். அதனால் நீங்கள் என்ன ஸ்டாப் பண்ணாலும் அந்த டிஸ்ட்ரிபியூஷனை காலி பண்ண முடியாது. சிம்பிளாக கொண்டு போய் ஒரு பொட்டி கடை அளவுக்கு அதை ரீச் பண்ணிட்டான் பாருங்க. அதுதான் அவனோட பெரிய சக்ஸஸ். இப்போ அந்த சக்ஸஸை எடுத்து மற்ற ப்ராடக்டில் போட்டிருக்கிறான். ஸோ that is why அவங்க அவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். நோட் புக்காக நோட் புக்கு, அகர்பத்தினா அகர்பத்தி, தீ பொட்டினா தீ பொட்டி, பிங்கோஸ் சிப்ஸுனா சிப்ஸு, சன்ஃபீஸ்ட் பிஸ்கெட்டு, ஆசீர்வாது. இன்றைக்கி வந்து ஸ்விக்கியில் வந்து சாப்பாடு டெலிவர் பண்ணுற அளவுக்கு வந்துட்டோம். அந்த மாதிரி ஸ்பெஷலைஸ்டு பிஸ்னஸை நீங்கள் கரெக்டாக டேப் பண்ணிங்கன்னா சூப்பராக சக்ஸஸ்ஃபுல்லாக வைங்க. பஜாஜில் வந்து 3 வீலர் இருந்த டாமினன்ஸை அப்படியே தூக்கி 2 வீலரில் ஃபோக்கஸ் பண்ணோம். ஏன்னா 2 வீலரில் 125 cc ஃபஸ்ட்டாக வந்தான். இப்போ அதே தூக்கி எலக்ட்ரிக் ஸ்கூட்டரில் போட்டான். ஸோ ஸ்பெஷலைசேஷனுங்கிறது ரொம்ப முக்கியம். அடுத்தது ஸ்கேலோட அட்வான்டேஜ். நீங்கள் வந்து சிம்பிளாக வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் சோடா போட்டு பாட்டில் விற்றீங்கன்னா போகாது, அது உலகம் ஃபுல்லாக விற்கணும். ரெண்டே ரெண்டு ஊரில் தான் கோகோ கோலா கிடையாது இன்றைக்கி உலகத்தில். ஒன்று கியூபா, இன்னொன்று வந்து நார்த் கொரியா. ரொம்ப நாளைக்கு சவுதியிலலாம் வராது. ஏன்னா வந்து இஸ்ரேலில் கோக்கு விற்றா இங்கே கோக்கு விற்க முடியாது. இப்போ அதெல்லாம் எடுத்துட்டாங்க. நாளைக்கு அங்கே கோக்கு ஃப்ரீயாக அவைலபிளானா அட்வர்டைஸிங் இல்லாமல் கோகோ கோலா விற்கும். இதுதான் அட்வான்டேஜ் ஆஃப் ஸ்கேல். இதே தான் ரிக்லிஸ் சூயிங்கம், நெஸ்லே சாக்லேட்டு எல்லாத்துக்கும் இந்த அட்வான்டேஜ் ஆஃப் ஸ்கேல். ஒரு சிம்பிள் திங்கை ஸ்கேல் பண்ணி பெரிய காஸ்ட் இல்லாமல் நீங்கள் வந்து எல்லா உலகம் ஃபுல்லாக கொண்டு போய் போட முடியும்னா அந்த ஸ்கேல் தான். பட் இந்த ஸ்கேல் பெருசாக ஆகிற சமயத்தில் உங்கள் பியூரோக்ரஸி பெருசாச்சுன்னா அது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியாது. ரிலையன்ஸோட ப்ராப்ளமே அதுதான். ரிலையன்ஸ் எது வந்து பெட்ரோகெமிக்கல்லு, எது ரிஃபைனிங்கு, எது ஜியோ, எது ரீட்டெயில், எது ஃபைனான்ஸ், எல்லாத்தையும் ஒரே கம்பெனியில் வச்சு குழப்பி படுத்தி ஊக்கிட்டான். ஏன் Trent more successful than Reliance retail தான்? ஏன்னா ட்ரெண்ட்டு வந்து கிளியராக தனி company, focus only on retail. அந்த ரீட்டெயில்லையே இதையும் அதையும் கன்ஃபியூஸ் பண்ணல, எதையும் அதையும் டைட்டனையும் கன்ஃபியூஸே பண்ணல. டைட்டன் தனி பிராண்டு, தனிஷ்க் தனி பிராண்டு, கண்ணாடி தனி பிராண்டு, தனேராங்கிறது தனி பிராண்டு, ஜூடியோங்கிறது ஒரு பிராண்டு, வெஸ்ட் சைடுன்னு ஒரு பிராண்டு, எல்லாத்தையும் தனித்தனியாக பிரிச்சுட்டான். எல்லாத்தையும் ஸ்கேலில் கொண்டு போய் நிறுத்திட்டான். அது ரிலையன்ஸ் ரீட்டைலால் பண்ண முடியல. ஸோ நீங்கள் எல்லாத்தையும் குழப்ப முடியாது. ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒன்று ஒரு சிஇஓ, ஒன்று ஒன்றும் பக்கா வந்து அப்படியே மாடலை ஏற்றிட்டு இன்றைக்கி 450க்கு மேலே ஷோரூம் இருக்குது தனிஷ்க்கு. ட்ரெண்ட்டு அதே மாடல், வேறு கம்பெனி, வேறு சிஇஓ. அவன் ஒன்று ஒன்றுத்தையும் போய் நீ இதை பண்ணணும் இதை பண்ண முடியாது அப்படிங்கிறது கேட்கவே வேணாம். அடுத்தது உங்கள் சர்க்கிள் ஆஃப் காம்பிட்டன்ஸ் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரியணும். What is my circle of competence?
என்னோடய சர்க்கிள் ஆஃப் காம்பிட்டன்ஸ் வந்து ரொம்ப சிம்பிள் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா, எனக்கு அந்த சர்க்கிள் ஆஃப் காம்பிட்டன்ஸ், எனக்கு அந்த பிஸ்னஸ் நல்லா தெரியணும். நான் அந்த பிஸ்னஸ்குள்ளே தான் இருப்பேன். அந்த பிஸ்னஸை விட்டு வெளில போக மாட்டேன். அந்த பிஸ்னஸை விட்டு வெளில போனால் எனக்கு தெரியாது. பஃபெட் டெக்னாலஜி வாங்க மாட்டார். மங்கர் ரொம்ப டெக்னாலஜியில் இன்வெஸ்டே பண்ண மாட்டாங்க. அப்போ ஏன் ஆப்பிள் வாங்கினாங்கன்னு பல பேர் கேட்பாங்க. ஏன் ஆப்பிள் வாங்கினான்னா, ஆப்பிள் வந்து அவன் ஒரு பிராண்டாக பார்த்தான், அவன் டெக்னாலஜியாக பார்க்கல. ஒன்ஸ் ஒருத்தன் ஆப்பிள் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டான்னா அவன் திரும்பி ஆண்ட்ராய்டு பக்கம் போகவே மாட்டான். அப்போ ஆப்பிள் யூஸ் பண்ணுறவனுக்கு அது ஒரு ஆப்பிள் ஒரு பிராண்டு. அந்த பிராண்டுலேருந்து ஃபார் எவர் லாயலாக இருப்பான். அவன் காசை போட்டு உட்காந்துன்னு இருக்கிறான். ரொம்ப லேட்டாக தான் அந்த பிராண்டுன்னு அவர் புரிஞ்சு அங்கே போனார். பட் இதோட ரூட்டு காரணம் வந்து சீஸ் கேண்டி. சீஸ் கேண்டியை அவங்க 3 டைம்ஸ் புக் கொடுத்து வாங்கினாங்க. ஒரே அழுக பஃபெட்டுக்கு, இப்படிலாம் கொடுத்துட்டோமே கொடுத்துட்டோமே கொடுத்துட்டோமேன்னு. அந்த சீஸ் கேண்டியோட பிராண்டை புரிஞ்சுக்கிட்டு கலிஃபோர்னியா நம்ம ஏரியாவில் மட்டும் விற்று இன்றைக்கி பல பில்லியன் டாலர் அவங்க டிவிடெண்ட்டாக கொடுத்து அந்த பல பில்லியன் டாலர்லேருந்து பல கம்பெனி வாங்கியிருக்காங்க. அந்த சீஸ் கேண்டியோட பிராண்டு பவரை புரிஞ்சதுனால தான் 25% ஆஃப் their நெட்ஒர்த்தை கொண்டு போய் கோகோ கோலாவில் இன்வெஸ்ட் பண்ணார் 1980s. 70s கற்றுக்கிற பாடத்தை 80s cocoa கோலாவில் இன்வெஸ்ட் பண்ணுறாரு. இங்கேயும் கோகோ கோலாலையும் சக்ஸஸ் ஆகிற பணத்தை எடுத்து தான் அவர் வந்து ஆப்பிளில் போடுறார். ஸோ இந்த ஆப்பிள், கோகோ கோலா, நான் மூணு இன்னும் ரிக்லீஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் நான் பேசலை. பட் இந்த 3 பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிராண்டோட பவர் என்னங்கிறத அவர் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டார். இதில் மங்கரும் இம்பார்ட்டண்ட்டு. இதுதான் என் காம்பிட்டன்ஸு. அதோட சாக்லேட்டை நான் 10 பைசாவுக்கு ரெடி பண்ணி 2 ரூபாய்க்கு விற்க முடியும். சீஸ் கேண்டீஸில் தான் கற்றுக்கிட்டாரு. ஒன்றும் இல்லாத கோகோ கோலா என்ன பண்ணுறான்னு புரிஞ்சுக்கிட்டாரு. ஆப்பிளையும் அதே தான். 1000 ரூபா ஃபோனை 1 லட்ச ரூபாய்க்கு விற்கலாம். இதுதான் விஷயம். இதை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் நோ பாயிண்ட்டு. இப்போ நான் செஸ் ஆடுறேன்னா, விஸ்வநாதன் ஆனந்தோட நான் செஸ் ஆடினேன்னா சீட்டிங் பண்ணால் தான் ஜெயிக்க முடியும். நான் எனக்கு தெரிஞ்ச ஸ்போர்ட்டில் நான் ஆடணுமே தவிர நான் போய் ஆனந்தோட கம்பீட் பண்ண முடியாது. நான் போய் டெண்டுல்கர் மாதிரி பேட்டிங் ஆட முடியாது, டிராவிட் மாதிரி பேட்டிங் ஆட முடியாது, யசஸ்வி ஜெய்ஸ்வால் மாதிரி பேட்டிங் ஆட முடியாது. நான் வந்து எனக்கு தெரிஞ்ச ஸ்போர்ட்டில் தான் நான் கம்பீட் பண்ண முடியும். என்னோடய காம்பிட்டன்ஸ் எங்கேயோ அங்கே தான் நான் இருக்க முடியும். இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை புரிஞ்சுக்கிட்டே இல்லையே நீங்கள் லைஃப்பில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் அவங்க சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க.
இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.